சென்றடைய வேண்டும் என்பதற்காக காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, அதை கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க மடிக்கணினி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து காமராஜர் வழியிலே பின்பற்றி அந்த ஏழைகளுக்கும் அற்புதமான கல்வி கொடுத்தவர் இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதையெல்லாம் முன்னே இருந்த தலைவர் வழியிலே எங்களுடைய தலைவர்கள் செயல்படுத்தி இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்த வரலாறு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இன்றைக்கு கல்வியை ஒரு மிக மிக அழுத்தமாக மிக முக்கியத்துவம் கொடுத்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இன்றைக்கு விளங்கினார் அவர் காலத்திலே. அதை அப்படியே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், அதைத் தொடர்ந்து இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்களும், அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசும் தொடர்ந்து செயல்படுத்தியது. நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் கிட்டத்தட்ட 75 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம், 11 அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம், 7 சட்டக்கல்லூரியை கொடுத்தோம். அதோட பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி எண்ணற்ற கல்லூரிகளை கொடுத்து இன்றைக்கு அடித்தட்டிலே வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள் உயர்ந்த கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். 2011ஆம் ஆண்டு மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 100க்கு 32 பேர் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. அம்மா எடுத்த கல்வியில் எடுத்த முயற்சி மறுமலர்ச்சியின் காரணமாக கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த விளைவாக 2019-20 அண்ணா திமுக அரசாங்கத்தில் 2030 தேசிய அளவில் தமிழகத்தில் அடைய வேண்டிய இலக்கை 2019-20 100க்கு 54 பேர் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தார். அது அப்படியே படிப்படியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் வழியிலே பின்பற்றி இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயரை அண்ணா திமுக அரசாங்கம் எடுத்தது என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்டி, பெருந்தலைவர் காமராஜர் வழியில் நாட்டு மக்கள் அனைவரும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்துடன் அனைவரும் உழைக்க வேண்டும். அவ்வழியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அண்ணாச்சி கரிக்கோல்ராஜ் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறி, உங்களது சமுதாய வளர்ச்சிக்கு எங்களது இருவரும் கழக நிறுவனர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் நாங்களும் துணை நிற்போம் என்று கூறி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய சமுதாயத்திற்கும் இடமுண்டு நாடாளுமன்றத்திலே. மிக அழகாக கைத்தட்டுறீங்க. நாங்க வேட்பாளரை நிறுத்துறோம், வெற்றி பெறுவது உங்களுடைய கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.